உண்மையிலே மன்னார் வைத்தியசாலையிலே எங்களுடைய மக்கள் போவதற்கு தயங்குகிறார்கள். அங்கே உள்ளே போனால் வெளியிலே பிரேதமாக உயிரற்ற உடலாக வந்து விடுவோம் என்ற அவநம்பிக்கை இருக்கிறது எங்களுடைய மன்னார் மாவட்டத்தின் வைத்தியசாலை. ஏதாவது நடந்துவிட்டால் எங்களுடைய வைத்தியர்களை எங்களுடைய மக்கள் சூழுகிறார்கள். இந்த தவறு நடந்தது பிழை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு அடிப்படை தேவையும் இல்லாத ஒரு நிலையிலே இருக்கின்ற முல்லைத்தீவு மன்னார் வைத்தியசாலையிலே எப்படி அவர்கள் தங்களுடைய கடமையை செய்ய முடியும்? உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். என்னை பொறுத்தமட்டிலே நான் இன்னொரு நன்றியை சொல்ல வேண்டும். தென்னிலங்கையில் இருந்து தமிழ் தெரியாத சிங்கள வைத்தியர்கள் மனமாற செல்லுகிறார்கள். ஆனால் தமிழ் வைத்தியர்கள் தங்களுடைய பல்கலைக்கழகம் முடிந்த பின்பு வெளிநாட்டுக்கு செல்லுகிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலே சிங்கள வைத்தியர்களை, தாதிமார்களை நான் பாராட்டுகின்றேன்.